இவ்வளோ சிறுசா இருக்கா, எப்படி செய்கிறது? டான்ஸ் தானா? டான்ஸா இல்லை கலர் கோழி குஞ்சாடா? ஆளுலையும் ஒல்லியா இருக்கா,
ஆளுலையும் ஒல்லியா இருக்கா,
இந்த சாந்தி சிறி அமுக்கிற வேலை பழகிருக்கா. குட்டையா இருந்தாலும்
குட்டையா இருந்தாலும்
உன்னைய நீக்குற கரண்ட கொண்டு போவேன்.
எதுக்கு
அடி டொங்காஜு கப்பு லிங்கி ஓசுவா, அடி டொங்காஜு கப்பு லிங்கி ஓசுதா, நம்ம சேர்ந்து தானே போடுவோம் லூசுதான்.
ஓசுதான் போடு. இந்த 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 இந்த
ஏழை மொத்தத்திலே காக்கில தான் இருப்பா போலையாடா. அத்தை வத்த மல்லியப்பூ
எங்க இருக்கு?
என் ஆசை கேத்த முள்ளப்பூவு, மாம்பழ கண்ணத்தில மல்லமா செல்லமா பொண்ணாமா, நானும் மாறி மாறி முத்தந்தார் மல்லமா செல்லமா பொண்ணாமா. ஒட்டி வா, சும்மா வா, உளுந்த வடை வாங்கி தரேன் வாக்கா. ஆமாம், நீ போட்டாலும் பொங்கு தலை. இந்த மைச்சட்டுக்காரன்ட்ட வச்சுக்காதெல்லாம். தம்பி கப்ளிங் பிடிச்சிருக்கா ஓஸ்லன்ட்டா? தினேஷா? ஏ எவன் வந்தாலும் அவன்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாதப்பா. அவள் பக்கத்தில் போனால் கோமிய வாடை அடிக்குதுடா.
ஏய், என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் உன்னை பார்த்தனே பயந்தானே,
என்னங்க பேசுறீங்க?
பயந்து தானே நிற்கிறேன்.
ஆமா, ரொம்ப பயந்தவங்க நீங்க, தெரியாதா எங்களுக்கு?
ஆத்தாடி ஒன்னே மாதிரி
என்ன ஆத்தாடி சும்மா ஏத்தாடின்ட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
உன்னைய பார்க்கும்போது எனக்கு எரிச்ச மாதிரி இருக்கு.
உன்னை பார்த்தா எனக்கு அடுப்பு மசுரா வருது அப்படியே.
கடுப்பு வந்துச்சுன்னா லேஜா சுண்ணாம்பு வை.
எரிச்ச வந்தா என்னது சுண்ணாம்பு எடுத்து
சுண்ணாம்பு வந்து கட்டை வரல வையில
உனக்கு எரிச்ச வந்தாக்க தண்ணியை தூக்கி மேலே ஊத்துன்றேன் நான்.
என்ன பண்ணி போடுவ?
நீ என்ன பண்ணுவ?
இங்கே இருக்க ஆம்பளையில் பூரா ஏவி விட்டேன்னு வை,
இங்கே இருக்க பொம்பளை எல்லாம் ஏவி விட்டுன்னு வச்சுக்க நான், நீ தாங்க மாட்ட.
என்ன பண்ண? பொம்பளை ஆளுங்க மிஞ்சி மிஞ்சி போனால் மண்ணை வாரி தூத்துவ.
ஆம்பளை மிஞ்சி போனா நீ என்ன பண்ணுவ?
ஏ ஓல்டு மங்க போ,
ஏ நீ என்ன பண்ணுவ? உன்னால என்ன முடியும் முதல்ல?
லிக் அவுட்டை உள்ளே வச்சுட்டு ஓன் லிக் அவுட்டை அத்து போடுவாங்க.
ஆட சும்மா ஒரே ஒத்ததான் ஓசை ரெண்டா புண்டு போயிடும் அதோட.
அவள் ஏற்கனவே ஓசை பார்த்துருக்கும் போலையவா.
யாய்,
உலகத்திலேயே வீரத்தை விட்டு கொடுக்காம வாழ்றவன் ஆம்பளை தான்.
உலகத்திலேயே
ஏன் ஓன்றேன்?
பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள் தான். என் தாய்க்குள்ள மட்டும்தாயா.
நோ நோ,
நீ என்ன பேசுற?
ஏ என்ன பொறுமை?
நீ என்ன எல்லாம் பொறுமைதான்.
ஆம்பளை பொறுமையாக தானே இருக்கேன் கப்ளிங் கிடைக்கிற வரைக்கும்.
இங்க பாரு, நீ தேவலாம் பேசிட்டு இருக்க, வம்ப வாங்க போறீன்னு.
என்கிட்ட அன்பாக பேசினீங்கன்னா ஒரு ரெட்டை தோசை பத்திரமா போகும்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லாட்டா அவ்வளோதான். உன் அப்பா
என்ன பண்ணுவ?
ஏன்க்கா இருக்கா இருக்கா? ஏ நீ பக்கத்தில் வரும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வராங்க போ. தூக்கி எரிஞ்சேன்னா ஆம்பளை பார்வை விழுந்துருவேன்.
வா, நான் உன்னைய எதுவுமே செய்ய மாட்டேன்.
சரி,
வாடா என் தங்கம், அப்படி வேணாடா, அப்படி வாடா வாடா என் தங்கம். ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை ஏறுறான்னா ஜனையாகத்தான் திருறா.
ஏய் யார் சென்னையாக? நீ வேற.
உன்னைய நோன்றதுக்காக ஒருத்தன் இருக்கேன் மருதமணி.
கண்டிப்பா.
நான் ரொம்ப டீசெண்டாக உள்ளவன்.
ஆடா சும்மா நீ நிப்பாட்டல ஒப்ப போய மாதிரி பேசாத.
நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆடா நிப்பாடுத்தா எத்தா நீ போதும், நிப்பாடுத்தா போதும்.
ஏன்னா இவங்க ஊரம் கேமரா எடுக்கிறாங்க. கேமரா எடுத்து என் வீட்டுக்காரம்மா வேற பார்க்குற. 2 தடவை என்னை மார்டர் பண்ண பார்த்தா. ஏன்டா வீட்டில் நான் இருக்கேன், அங்கே எந்த காட்டு முட்டையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நாடக உலகத்திலே நான் சொல்கிறேன், பெண்களுக்கு மரியாதை கொடுப்பேன் எம்கேஆர்.
அடே அப்பா.
ஒரே விஷயம் சொல்கிறது மட்டும் கேளு.
சரிங்க, இங்கே வரனா அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும்.
ஒரு அரை அரைஞ்சுன்னா அப்புறம் கண்ணை வந்து வரும். கொஞ்ச நேரத்தில் அவன் புருஷன் வருவேன், அப்புறம் பண்ணிக்க.
இடி யார் புருஷன்?
ஏன்னா நான் 12 பேங்கில் லோன் வாங்கியிருக்கேன். மாடு லோன் மாடு தோட பார்த்தியா, மருதமணி கோயில் மாடு.
ஆமாங்க. என்ன சொல்றீங்க?
அவன் எந்த வெள்ளாமையிலும் மேயெல்லாம் யார் விட்டு தண்ணியும் குடிக்கலாம், அவனை கேட்பார் கிடையாது.
சரி. ஆஹா.
அந்த மாட்டை பார்க்கத்தான் இத்தனை உறவுகள்லாம் வந்திருக்காரு.
ஏங்க அப்ப அந்த மாதிரி எனக்கு தானே?
அவன் வரும்போது என்னை வந்து கட்டி பிடிக்கிறேன் பிணையிறான் என்று சொல்லக்கூடாது.
ஆயே சொல்லவே மாட்டேங்க.
அவனை கூப்பிட போறேன், எங்கிட்டு வா.
நீங்க கூப்பிடுங்க.
கருமேக கூந்தலுக்கு
உன் கருமேக கூந்தலுக்கு
சாந்தி சிரி கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கு
வர்றாம வர்றானே
வராம வர்றானே
மருதங்குடி மருதமணி வர போறானே.
வர போறானே.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, ஒன்னா நானும் தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா. ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, மருதமணி தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
அடி அது மாத்திர ஒத்துக்கிருமா, அடி அது மாத்திர ஒத்துக்கிரும். இந்த போல அப்படி.
இன்னைக்கு தாண்டா ஐயா, இன்னைக்கு தான் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு.
என்னது
இன்னைக்கு தான் ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து வந்திருக்கு. இத்தனை நாளைக்கும் பொம்பளை கொடுப்பாங்க, இல்லை ஆம்பளை கொடுப்பாங்க.
எதை சொல்ற? அதே என்னையுமா?
நோ நோ நோ, இது ஆம்பளை, இது பொம்பளை.
ஆ எப்படி சொல்றீங்க மிஸ்டர் முல்றமன்றி?
இது கூட தெரியாம இருக்கே தம்பி. தம்பி ராதாகிருஷ்ணன் ஆம்பளை என்றால் என்ன என்ன
என்ன ஆம்பளை பொம்பளை மயிறு? ஆம்பளைகளுக்கு தெரியாதா?
யாருக்கு தெரியும்? இங்க இருந்தா தெரியுமா?
இது என்னடா அது?
தெரியாதுல்ல.
மாமா மாமா, I love you மாமா.
வாமா அப்படின்னா என்னம்மா?
I love you. நான் உங்களை நான் காதல் பண்றேன்.
நீ காதல பண்ணாத. நான்
டேய்
பாத்தியா, ஓனேன் போய் கொசுவோட சேர்ந்துருச்சடா. டேய், அது ஏன்டா அணையில் நீ ஆடுறா?
நீ போமா.
சாப்பிடு, கிலோ 30 ரூபா, கிலோ 30 ரூபா முருங்கக்கா சாப்பிடு. இந்த பிள்ளை எப்படியும் சென்னையாயிருவா.
ஏ நீ என் பொழப்பு, ஏ என் பொழப்பு கெடுக்க போறேன் எனக்கு.
பிரச்சனை முத்த போதுடா. டேய் ஏ மருதமணி, ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலடா.
ஏய் சம்பளம் கொடுக்க மாட்டேம்மா. நீ பக்கத்துல வந்தா சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
இது ரெண்டு குழாயிலையும் பாட்டு சத்தம் தான்டா கேட்கேன்.
பாட்டு சத்தம் மயத்துல ஆக்கும். அவன் பூரா விளக்கம் தெரியாம என்ன? ஏய் ஆம்பளை குழாயிண்டா சொல்லவா வேணாமா? எங்க தலைவா சொல்ல விட மாட்டேன்ற தலைவா.
இலை தெரியும்டா, என் பச்சையாக ஓப்பனாக பேசி போடுவேன். பலகையை தட்டி பார்த்தேன், சாங்கா இருக்கிறதுனால முண்டை விட்டேன். இதில் சார் போய் தம்பி பேஜா இருக்குடா.
இல்லைன்னா கால் வலிக்கும்ல, கால் வலிக்கும்ல, அதனால தானே.
யாரா
ஏய் அதுதான் ஒண்ணு,
ஏய் ஏய் எதுக்கு சொல்றேன் நானு?
எப்படி இது?
இதுதான் பொம்பளை குளம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
படக்கு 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 படக்கு
ஏய்
ஆம்பளை குளம்.
அது ஏன் அப்படி சொல்றீங்க மாமா?
ஏய் ஒரே அடியில மண்டை கண்டே பொழந்தே வருவேன்.
சோலையில தோட்டம் இல்ல.
போடா போடா, இன்னும் விளக்கமே சொல்லாம தர்றேன்.
நீங்க சொல்லுங்க மாமா.
ஹலோ சாந்தி, தங்காசு போட வர்றியா?
மாமா ஏய்
எதை வச்சுடா சொல்றேன் ஆம்பளை குழா? நீங்க வாடா.
ஏன்னா இதான் ஊடால நீட்டிக்கிட்டு இருக்குல்ல.
இப்போ ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சா போ. சோலையில தோட்டம் இல்ல, நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி எதுவும் இல்ல, கரடு உஞ்ச காடு.
போல இந்த இந்த
ஏழை வாங்கடா, இறக்கி விடுறா மணிவேலு. ஏ முண்டை இறுக்கிட்டாண்டா, வாடா
வாடா புடிச்சு உதவி விடுறான்.
வாடா கிச்சு. ஏ இங்க வா அத்தா, அவனை புடுறா.
அந்த ஆள் ரொம்ப மோசம், நான் வர மாட்டேன், நான் வரவே மாட்டேன்.
கை வலிக்குதுடா, விடுறா. ஏ விடுறா,
எதுலடா விட வர சொல்ல விடுறேன்.
ஏல கையறா.
ஏய்
சோலையில தோட்டம் இல்ல, நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி எதுவும் இல்ல, கரடு முஞ்ச காடு.
அடி சொல்லும்படி எதுவும் இல்ல.
தீபாவளிக்கு வா.
ஆடி மாதம் வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்காரு. தீபாவளிக்கு வந்து ஒரே
நம்ம கடை வீதி கலகலக்கும். என் அக்கா மக அவன் நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு சும்மா பளபளக்கும்.
கலகலக்கும் அக்கா மக நடந்து வந்தா பல பழக்கும் பச்சை கிளி நடந்து வந்தா.
இந்த பச்சை கிளி இவன் நடந்து வந்தா இவ பூ முடிஞ்ச இவ ரெட்ட ஜடைய.
ஆமா நீ முடிச்ச இவன் இடையும் துண்டி ஒண்ணு போட்டது போல் சுண்டி சுண்டி வந்தது என்ன வீதி கலகலக்கும்.
என்னைக்காவது கத்திய நீட்டிக்கிட்டு வர போறேன், குத்தி புதக்கு போதும் தள்ள போறேன். எதுக்குடா நீ கூட வர்ற? கிட்டத்துல
புருஷி வந்திருக்காங்கடா.
இந்த மணி ஆட்டிடுறியா?
சீரான என் செம்பகமே செம்பகமே உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னே நானே.
போடுதானே நானே
இன்னும் கட்டி பிடிக்கும் போது நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஏங்க அவர் என் கொண்டே பிடிக்கிறாருங்க.
விடு, அவன் வேற மாதிரி வந்தேன், அதை பிடிச்சா சந்தோஷப்படு. உன்னை ஒரு வள்ளி பண்ணி உன் பாவாடையை உருவ போறேன், அப்போ பாரு.
ஏய் பிச் புடே பிச்சு.
ஏன் கட்டி பிடிக்க முடியாது? வேணாம் வேணாம், நீ கட்டி பிடின்னு சொல்லிட்டேன்டா சம்பளத்தை குறைப்ப. வேணாம்.
ஏ குறைக்க மாட்டேன் வாடா, வா, குறைக்க மாட்டேன் வா.
மாமா மருதமணி மாமா, லவ் you மாமா.
ஏ வேணாம், ஏ சும்மா ஒரு நாளைக்கு இடியாப்பம்லாம் இல்லை, நீ இடியாப்பம் புழுசு நீ கப்பலிங்க பத்திரமா வச்சுக்கத்தா.
மாமா இழுத்தக்க சையா இடியாப்பம் கப்ளிங் கப்ளிங் அண்ட் ஓஸ் மாமா.
ஏன்ட்ட வேணாம், நான் தேல்கட்டவையே என்னையெல்லாம் நண்பன். அதில் காற்று வேற புழு புழுண்டாடி.
மாமா நான் உங்களை தான் நோங்குறேன்.
என்னைய நம்பாத, என்னைய நம்பினீன்னா அதுக்கு ஏமாந்து போயிடுவேன். என்கிட்ட எந்த சங்கதியும் இல்லை.
சும்மா சாப்பிடுங்க ப்ரோ.
ஏழை சாப்பிடுண்டா அதில் விஷம் தடவி இருக்குண்டா அர்த்தம்டா. உன் நீ சாப்பிடுன்னு சொல்லிட்ட சோழியை முடிச்சிட்ட. காலையில் ஏண்டா 7 மணிக்கே நொட்டி நொட்டி பிடிக்கிற அப்படின்னு சம்பளத்தை மொத்தமாக காலி பண்ண தர்ற. எனக்கு வேணாம்.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு.
நான் விட்டெறிஞ்ச சல்லிய அப்படி ஊத்திக்கிட்ட மிஞ்சிய நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
இல்லை, உன் வாயை மூடி மூடி அந்த பல்லு கீறி விட்டுக்கிட்டே இருக்குடா.
என் வாயை என்ன மதத்துக்கு நீ மூடுற? இல்லை எதுக்குடா மூடுற? நான் பாடு சொல்றேன், நான் பாடு சொல்லுவேன். நீ அது நான் ஓ வாயை மூடுறேனா? மழை பெஞ்சு ஊரல் மலையாண்டி சாமிக்கு ஏன்டா ஏதாவது என்ன
ஏன் அப்படி பண்ற? என்ன
சொல்ல விட மாட்டேங்கிறேன்.
நீங்க சொல்ல விடுங்க அவரை, பாவம் எல்லாம் அவரும். அங்க பாருங்க, ஆழ்ந்துட்டே இருக்க வாயை பாருங்க, பச்சை மண்ணு மாதிரி இருக்காரு.
கடல் எல்லாம் இத்தனை நண்டி கண்ட
கெண்ட
சாந்திய பிள்ளைக்கு கடலெல்லாம் இத்தனை நண்டி கண்ட சாந்திய பிள்ளைக்கு தக்கத்த தக்கா.
இந்த மைக்கில் அரைப்பொடி எச்சியை துப்பிட்டேன். கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துன்னு
என்ன தலைவா தெரிஞ்சு நான் பேசும்போது எச்சி புளுத்து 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 அடிக்குது.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி.
அந்த மாதிரி
ஏய் இங்க வா, இங்க வா, எங்க வர, எங்க
வாலிப ஆம்பளி பாரில் சவுண்டு வைக்கிறாங்க நெல்லு.
நீங்க வேற என்னமோ பண்றீங்க.
எங்க நான் என்ன பண்றேன்? நான் உன்னை ஏதாவது டச் பண்ணுனா அப்புறம்
நீங்க டச் பண்ணல. நீங்க ரொம்ப நல்லவர் இல்ல?
நான் வந்து ரொம்ப சுத்தமான ஆம்பளைன்னு சொன்னா மருதமணி தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
ஆமா ஆமா. ஐயோ கிடையவே கிடையாது,
பேசுறதும் சரி, பொம்பளைகளை தொடுறதும் சரி, தொட மாட்டேன்.
தொடவே மாட்டீங்க.
கெட்டு ஏறி தொங்கிக்கிருவேன்.
ஏய், இப்ப நீங்க பண்ற மாதிரி நான் பண்ணணுமா?
அதான்
பண்ணுங்க.
நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ பாட்டுக்கு அங்கே இருங்கோ, நான் பண்றேன்.
சரி, நீங்க பண்றீங்க.
மியூசிக்.
என்ன தெரியுமா செய்யறேன்?
ஏ அந்த ஆள் ரொம்ப மோசம்யா. ஏய்
உன் கரையான் புத்த கிளைக்கிறேன் கிரியான்.
ஏய், அடே கரையா மண்டா,
மறுபடியும் மறுபடியும் கிரு கிருன்ற
நான் மோசமா இருந்தா தான் நீ மாசமாவ.
இங்க பாரு, நீ வம்பா இந்த சாக போற பாரு பையனு.
மாசம் எல்லாரும் சாகிறவன் தானே.
அடே எலும்பு
எங்க அப்பா என்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? என்கிட்ட சின்ன பிள்ளை இருந்து சொல்லி வளர்த்தது, தம்பி மருதமணி ஒண்ணு சண்டையில சாவ்.
என்னன்னு? இல்லனா இல்லனா
ஏ தம்பி, நீ யாரோ நான் யாரோ, என் வீட்டுக்குள்ள நீ வராத, உன் வீட்டுக்குள்ள நான் வரல. எங்க அப்பா எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காரு.
என்னன்னு?
ஏலே உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரைக்கும் ஒண்ணு சண்டையில சாடும்.
சரி, இல்லனா
அந்த அந்த லிரிக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இருந்தா இன்னும் ஏதாவது ஸ்டெப் இருந்தா கொஞ்சம்
யா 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 குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
மியூசிக்லாம் போட்டுக்காங்க. ஆஹா, சின்ன பெட்டு பணம் ஓட்டினேன்ல, இதுக்கு மட்டும் 850 ரூபா சம்பளத்தில் பிடிச்சிருவேன்.
ஏன் எதுக்கு பிடிக்கிற? நான் யாரா அந்த பிள்ளைய டச் பண்ணனா?
கம்பெனிக்காக இல்ல.
இல்ல அந்த பிள்ளைய தொட்டனா?
ஏய் நீ என்ன
இல்ல அப்படி கட்டி பிடிச்சனா? இல்ல அப்படி தூக்கணனா?
2500 ரூபா சம்பளத்தில் பிடிக்கப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். 2500 ரூபா முடிஞ்சு.
மேற்கொண்டு 2500 நான் தர்றேன். இந்த வந்திருக்க ரெண்டு பிள்ளையும் சரி பண்ணிடுறியா?
எலும்பு காக்கில தானே அதுக்கு வந்துட்டேன்.
மை மாமா,
மாமா மாமா
உன்னைய காரில் கூட்டு வந்து நாடக உலகத்துக்கு கூட்டு வந்த இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியலை?
தெரியல.
5000 பத்தாதுன்னு டெய்லி 700 ரூபா சேர்த்து கொடுத்த இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல? பொம்பளை மத்தியில்
அங்க
உனக்கா ஒரு மேனேஜரை வச்சு செவ்வாழையாக கொடுத்து நேந்திரம் பழம் கொடுத்து முந்திரி பருப்பு கொடுத்து உன்னை ஊட்டி விட்டு கைகால அமைக்கி விட ஒரு ஆள் வச்ச இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியலை?
இல்ல என்னோட அசிஸ்டன்ட்
உனக்காக ஒன்றுக்கு வர்ற இடத்துல எல்லாம் முண்டை 16 தடவை இறங்குவே.
இறங்கி விட்டது மட்டும் இல்ல, எடுத்து விடுவே, டோரை எடுத்து விடுவேன்னு சொன்ன தம்பி.
என்னைய உனக்கு தெரியலை?
தெரியல தெரியல தெரியவே தெரியவே இல்லை.
என்ன தெரியுது?
எனக்கு தெரிவதெல்லாம் இந்த ரெண்டு பட்டா பிள்ளை கப்பலைங்க மட்டும்தான்.
யோ ஓ கண்ணு என்ன எங்கேயா இருக்கு முதல்ல?
உங்க மேலதான் இருக்கு.
யார் மேல?
தாய் குலமே,
ஐயோ ஏய்
தாய் குலமே, உங்களுக்காக என் உதிரையும் விடுவேன்.
அப்புறம் ஏய் அடிக்க
அப்புறம் கொஞ்சம் போனா என் ஓசு
பாடி உள்ள ராசாத்தி வச்சேனடி ரோசாப்பூ.
புரியும்.
ஏ வாடி உள்ள ராசாத்தி,
என்ன செய்வேன்?
என்னமும் செய்ய மாட்டேன் தலைவா. நீங்களும் என்னமும் செய்ய மாட்டீங்க, என்னையும் செய்ய விட மாட்டீங்க தலைவா. நான் உங்களுக்கு அதே வேலையா போச்சு தலைவா. நான் செய்யறத அப்புறம் நீங்க கெடுக்கிறதே வேலை.
இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க?
தம்பி ராதா, ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஒரு 2 மாத்திரை கொடுத்துருப்பேன்ல.
ஏய் என்ன மாத்திரையா?
ஆ, உடம்புக்கு முடியாத மாத்திரை.
அப்படி சொல்லு.
ம் ம் ஏ உனக்கு தந்தா நாங்கள் செத்தா வருவோம்.
அப்ப எனக்கு 2 மாத்திரை தர்றீங்களா மாமா?
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
அடி என்னங்கிற தங்கம்.
ஏய் ஓங்கி மண்டையில் அடிச்சேன்டா தொலை சொல் ரத்தம். அவன்கிட்ட மட்டும் அணைஞ்சு போற, நான் மட்டும் கேனா பூனாவா? நீ நல்லாவே
வாட்டு மிஸ்டர் எய்ட்ஸ் முண்டை.
என் பாவம் என் பாவம் கடைசி வரைக்கும் என்னை கப்பலிங்க பார்க்க விடாமே தடுத்துறியேடா. சேராது
வேதனையில் மருதமணி மச்சான் வேதனையில் போட்டுக்கிட்டாரு மப்பு. நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. அங்க வேதனையில், அங்க வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு.
வேதனையில் உனக்கு
நான்
அட
வாக்கி
போதையில செஞ்சு புட்டேன் தப்பு.
உனக்கு போதையில செஞ்சு விட்டேன் ஆப்பு.
இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்தமும் தந்தா.
அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
ஏய் மணி எங்க 3 மணி ஓடுது? 1 2
இங்க வாங்க, இன்னும் ரெண்டு தொங்குது நம்ம கீழே.
இருந்தா ஒண்ணு எதுக்குள்ள வச்சுன்னு தெரியலையே.
ஏய்
மணி 3 மணியில வச்சிருந்தேன்.
ஏய் 2 மணி தான் நான் பார்த்தேன்.
அல்ல 1 மணி அதுக்குள்ளே போயிருச்சு.
2 தான்.
பாத்தியா?
ஏ மணி மணி ஏ மருதமணி அட 3 மணி தொங்குதடா 2 மணி.
மருதமணி 3 மணி 2 மணி.
என்னாச்சு ப்ரோ?
பூரங்காலியா போச்சு.
என்னாச்சுடா?
குடும்ப கட்டுப்பாடு. நீ கோழி அரிசி கொண்டு வாங்கப்பா.
மாமா என்ன மாமா ஆச்சு?
ஏ போம்மா. ஏய் சொல்லாம கொள்ளாம எல்லாம் இடிக்காதம்மா. ரைட்டா கலந்து வச்சா.
ஏ எதுல இருந்துடா காட்டினாங்க?
கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா?
சலையில 2 மரம் புள்ள சருக்காரு வச்ச மரம்.
சாலையில 2 மரம் புள்ள.
உரி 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 உரி
என்ன பண்ற?
உரி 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 உரி. மாடு காளைக்கு தவுதாக்குன்னு பார்த்தேன். மாடு காளைக்கு தெரியுது, மாடு தவுதுல. அதே உரி உரின்னு சொன்னா கொஞ்சம் மாடு பழத்துன்னு தவும்.
மரியாதையை பேசிக்க முதல்ல.
என்ன என்னம்மா
என்னையா பேசாம போயா முதல்ல.
முதல்ல வரவா?
ஏய் என்னப்ப என்னையா?
என்ன ஏ அவன் தான் வச்சுக்கணா அதெல்லாம் ஒரு மாதிரியான ஆளு.
ஏய் ஏய் போயா, நீ பெரிய ஆளா?
ஏ ஏ ஏ
ஏய் என்னையா? ஏய் என்ன?
ஏய் ஏய் ஏய், அவன் பாட்டு விழுந்துட்டு கடிச்சு புரிவேன்.
ஏழை போல நீ இருக்கிறதால வேறமா பேசுன.
சரி சரி. ஏய் விடுத்தா விடுத்தா. ஏய்
ஏ துணியை விடுமா, ஏ துணியை விடுமா.
ஏன் அவன் எதடா விட சொல்கிறேன்? ஏத்தாய் அந்த பிரேக்கை விடுமா, பிரேக்கை விட்டால் தானே வண்டி நகலும். ஏலே உண்மையிலே பிடிச்சிருக்காடா. டா வாடா இங்கே, டே வா வா வாடா. அதுக்கு தானே சொல்லிட்டேன், வெல்டிங் வச்ச தகடு வை தகடு வைன்னு. என்னாச்சு ப்ரோ? ஏ சார் போயிடா, அவன் யாரா அவன்?
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறாளா குஞ்சு
சரி டேய்
தம்பி ஒரு மாதிரியா வலிக்குது, கொஞ்சம் தைலம் போட்டு விடுறீங்களா?
இங்க பாருங்க, நான் இருக்கேன் மாமா, பக்கத்துல வாங்க.
என் அருகில் வா.
அருகில் போ.
இன்னும் ஒரு ஜோடி இருக்காங்க, சின்ன கரு பெரிய கருப்புலாம் இப்போ வருவாங்க, யாரும் போயிட வேணாம்.
கொண்டையில் தாளம்பூ என்கிட்ட வாழப்பு.
நான் தான் உனக்கு ஜோடி. அவன் சப்போர்ட்டுக்கு வந்தவன்.
சப்பட்டா
ஆடி 12ஆம் தேதி வா.
நிலா காயுது.
அடே இருடா. மருதமணி விளையாண்டது வேற, இது லவ்வர்ஸ் டைம், லவ்வர் டைம். வாடா வாடா என் தங்கம். ஆள் சித்தாளாக இருந்தாலும் உன்னை எப்படியாவது நான் சென்ட்ரிங் போடுறேன்.
நீங்க சென்றியும் போடுங்க, நான் கம்பியா கொடுக்குறேன். கம்பி இல்லாம எங்கிட்ட சென்றியும் போடுறது?
உன் ஒழுகுற வீட்டில் நான் கூரையாக இருப்பேன்.
அதுல நான் தகவாரமா இருப்பேன், போட்டு வரிச்சு வச்சு வரைஞ்சிருவேன்.
நீ சமைக்கிற அதுவே வாடகைக்கு வருவேன், பால் கவுச்சிக்கு வருவேன். எறும்பு சாப்பிச்சு போட்டால் அந்த எறும்பு வராது.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி,
அதுக்கு ஒரு மியூசிக் பார்ட்டி, ஒரு பிரபுதேவா. இவன் நீர்மலை அடியே அடிக்கிறான்டா அவன். வா
மருதமணி சாமிக்கு இந்த தண்ணி தன்னன்.
நான் உன்னை ஏதாவது செஞ்சேனா?
நானும் உன்னை ஏதாவது செஞ்சேனா? வந்தம்மா தக்கு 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 தக்குன்னு போய்கிட்டே இருக்கேன் நான். இதில் என்ன போய்கிட்டு, நான் தாவாரமாக இருப்பேன், நான் அதா இருப்பேன், நான் ஓசா இருப்பேன், நீ கப்பலிங்கா இருந்து, இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? வந்தம்மா டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும் தானே.
நான் உன்னைய என்ன செய்ய போகிறேன்?
என்னமும் செய்ய மாட்டேடா, என்னமும் செய்ய மாட்டேன், என்னமே செய்ய மாட்டேன். நீ இந்த 3 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன செய்ய போற என்ன செய்ய போற, என்னையத்தையும் செஞ்ச.
லவ்வரை எப்படி பண்ணுறேன் மட்டும் பாரு.
ஆமா, லவ்வரை நீ எப்படி பண்ண போற? ஒரு பழம் தூக்கிட்டு வரட்டா கொஞ்சம் ஒசரமா வச்சுக்கோங்க.
ஏழை, நான் என்னடா பண்ண போகிறேன்?
எட்டம் பத்தாது தலைவா.
உனக்கு பல்லு வரக்கும் போது நான் ப்ரெஸ்ஸாக இருப்பேன்.
நான் அதுல கோலக்கட்டா இருப்பேன், பிதுக்கி விட்டுருவேன்.
ஏ அவனை கையை ஒடிச்சே வருவான்டா, முண்டை தட்டிக்கிட்டே இருக்க, அறைய போகிறேன் இப்போ.
கோலக்கட்டை பிதுக்கி அப்படியே பிரித்து பிரித்துன்னு முறை எப்படி வர கணக்கு கணக்கு.
அவர் எப்படி சொல்றாரு பாத்தீங்களா?
ப்ளீஸ் ப்ரோ, என் சொந்த விஷயம்.
ஏ நீங்க ஒண்ணு, நான் அங்கிட்டு தனியும் திரும்பி பேசுறேன் தலைவா. நீங்க பேசி வெறும் பிரசா விளக்குனா பல்லு கரை போகாது, அதுக்கு தான் கொஞ்சம் கோல் கட்டு தந்தேன்னா தத்துக்கு தத்துக்கு தத்துக்கு.
உன் தொடையா நான் இருப்பேன்.
அதுல மச்சமா இருப்பேன் நான்,
உன் கையை தூக்குனா நான் கம்பு கூடா இருப்பேன்.
அதுல மசுரா இருப்பேன் நான். ஐயோ சே, பார்க்க வைப்பாத. ஐயோ ஆண்டவா,
நான் கிரீமு போட்டு விட்டுருவேன்.
இந்த ஆள் பேசுற ஆள் பாத்தீங்களா?
ஒட்டிக்கிறேன்.
பிடிக்கல அம்மைக்கு எனக்கு அதெல்லாம் வேணாம்.
சரி சரி, அவன் கப்ளிங் கிடைக்கலன்னு கடுப்பில் பேசுகிறேன். இங்கே வாடா, நான் அவன் ஒன்றும் செய்ய மாட்டேன், நம்ம போய் தான்.
வாடா வாடா, என் சாந்தி, என் சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா? டட்டுக்கு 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 டட்டுக்கு.
நான் உன் வீட்டில் எங்கன்னா வடுக்க.
அடுப்படிக்கல படுத்துக்க. வேகமா 4 மணிக்கு.
ஏய் அங்க எதுக்கு?